எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம வாடிக்கையாளர் வந்து இல்லாமல் மற்றவங்க புதுசாக வர்ற வாடிக்கையாளர் இப்போ நமக்கு ஃபோனில் அதிகமாக கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, சார் எங்களுக்கு வந்து மிஷினே வேணாம், எங்களுக்கு மிஷின் வாங்குறதுக்கு ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை, எங்களுக்கு டைம் இல்லை, நான் நூலை வாங்கி சேல் பண்ணுறேன், எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியாக பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியாக பண்ணி எனக்கு வந்து லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ நான் நூல் வியாபாரம் எப்படி பண்ணுறது, எங்கெங்கெல்லாம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க எல்லோரும். அவங்களுக்காகத்தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ போடுங்க எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கொண்டதுனால வந்து இன்றைக்கி அவங்களுக்காகவே நம்ம ஒரு வீடியோ போடுறோம். அதாவது நூல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு கடைக்கு போகும்போது ஒரு ஊரில் போங்க, ஒரு ஊருக்குன்னு போய்க்கோங்க. ஒரு கடைக்கு போக வேணாம், ஒரு ஊரில் எத்தனை கடை இருக்கோ அத்தனை கடைக்கெல்லாம் போக வேணாம். ஏதோ ஒரு கடைக்கு போய் இப்போ உங்களுக்கு திருச்சி, மதுரை, சேலம், நாமக்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா, நான் சொல்கிறது ரீட்டைல் சொல்கிறேன், சரிங்களா? கடைக்கு போய் நூல் பாக்கெட்டு வேணும்னு கேளுங்க ஃபஸ்ட்டு. அந்த நூல் பாக்கெட்டு என்ன, அதாவது நூல் விற்குமா விற்காதா, இது எங்கே விற்கிறது அப்படிங்கிற டவுட்டுக்காக சொல்ல வரேன். கடையில் போய் எனக்கு வேஸ்ட் நூல் வேணும்னு கேளுங்க, அவங்க வந்து பேக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க, சரிங்களா? அந்த பேக்கெட்டாக எத்தனை கிராம் பாக்கெட்டுன்னு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அவங்ககிட்டயே வந்து வெயிட்டில் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை என்ன வெயிட் வருது அப்படிங்கிறத நீங்கள் வெயிட்டை போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஒரு சாம்பிள் ஒரு பாக்கெட் வாங்கிட்டே வந்துருங்க. பத்து ரூபாயா இருக்கும், இல்லை பதினஞ்சு ரூபாயா இருக்கும், சரிங்களா? அதை வந்து என்ன வெயிட் போட்டிருக்காங்க, எத்தனை கிராம் போட்டிருக்காங்க நீங்கள் அங்கேயே செக் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. அதை வந்து பார்த்துட்டு அதே மாதிரி அந்த ஊரில் வந்து ஒரு கடையில் ஒரு ஒரு ஐம்பது கிராமாக இருக்கும், நூறு கிராமாக இருக்கும், நூற்று நூற்றம்பது கிராமாக இருக்கும், சரிங்களா? பல விதமாக போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் டவுட்டில் கடைக்காரர்கிட்ட கேட்டுக்குங்க, பாக்கெட்டில் எத்தனை பாக்கெட் இருக்குது, என்னென்ன விலையில பாக்கெட் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு அலைன்ஸ் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்கள் நூல் கொடுக்குறத பற்றி நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம், சரிங்களா? நீங்கள் வந்து பாக்கெட் வந்து ஐம்பது கிராம் பாக்கெட்டு போடுதா, நூறு கிராம் பாக்கெட்டா, நூற்றம்பது கிராம் பாக்கெட்டா, ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க கடைக்காரங்கக்கிட்ட. இல்லை நீங்கள் மூணுலேயும் ஒவ்வொரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதே மாதிரி பாக்கெட் பண்ணிக்கோங்க. பாக்கெட் பண்ணி ஒரு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நூறு நூறு பாக்கெட்டு, ரொம்பலாம் அதிகமாக வேணாம். ஐம்பது கிராமில் ஒரு நூறு பாக்கெட்டு, நூறு கிராமில் ஒரு நூறு பாக்கெட்டு, நூற்றம்பது கிராமில் ஒரு நூறு பாக்கெட்டு போதும். அது மட்டும் அளவாக பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஐம்பது கிலோ பண்டல் இல்லை நூறு கிலோ நூல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு போதும், சரிங்களா? அது நூறு கிராம் பாக்கெட் பண்ணி எந்தெந்த கடையில் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, சரிங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரீட்டெயிலாக பண்ணுறது. சரிங்களா? ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, automobiles, workshop, bike workshop, car workshop, அந்த மாதிரி பெயிண்ட்டு கடை, அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டெயிலாக கேட்கலாம். நீங்கள் போகும்போதே கேளுங்க, ஹோல்சேல் ரேட்டுக்கு வேணுமா ரீட்டெயில் ரேட்டுக்கு வேணுமான்னு கேட்டுக்கோங்க. ஹோல்சேல் ரேட் அப்படின்னா நாங்கள் ஒரு மூட்டையே நீங்கள் அப்படியே ஐம்பது கிலோவாக கொடுக்குறது, இல்லை அப்படின்னா ஒரு ஒரு கிலோவாக கவரில் போட்டு கொடுக்குறது. சரிங்களா? நீங்கள் ஐம்பது கிராம் பாக்கெட் போட்டிங்கன்னா கிலோ வந்து எட்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம். நாங்கள் திருப்பூர்லேயே நாங்கள் ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஏன்னா திருப்பூரில் நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க. சரிங்களா? திருப்பூர்லேயே நீங்கள் ஏழு ரூபாய்க்கு கொடுக்கலாம். நீங்கள் வெளியூர் அப்படிங்கும்போது எட்டு ரூபாய்க்குள்ள தாராளமாக ஐம்பது கிராம் பாக்கெட் கொடுக்கலாம். சரிங்களா? ஐம்பது கிராம் எட்டு ரூபா. நூறு கிராம் வந்து பதினஞ்சு ரூபா. நூறு கிராம் பதினஞ்சு ரூபா. நூற்றம்பது கிராம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி இருபத்தொரு ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகுது. நீங்கள் இருபத்தொரு ரூபாய்க்கே கொடுக்கலாம், இல்லைன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம். கால் கிலோ பாக்கெட் எடுத்துட்டிங்கன்னா கால் கிலோ முப்பது ரூபா. அது வந்து ஹோல்சேல் ரேட்டு போயிடும். ஏன்னா உங்களுக்கு கவரோட காஸ்ட் கம்மியாகுது. நீங்கள் வந்து ஐம்பது கிராம் பாக்கெட் நீங்கள் கால் கிலோ போட்டீங்கன்னா அஞ்சு பாக்கெட் போடணும். இது ஒரே ஒரு பாக்கெட் தான், உங்களுக்கு வேலை மிச்சமாகுது. அப்படிங்கும்போது கிலோ கால் கிலோ முப்பது ரூபாய்ன்னு கணக்கு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்துடுது. இதே ஹோல்சேலாக வந்து ஐம்பது கிலோ பண்டல் அப்படியே கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம். சரிங்களா? இது ஹோல்சேல் ரேட்டு. என்கிட்ட வந்து நான் வந்து நான் எண்பது ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் நூறுரூவாய்க்கு கொடுத்தா கிலோக்கு இருபது ரூபா கிடைக்கும். நீங்கள் ஐம்பது கிலோ பண்டல் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு என்னாச்சு? ஐம்பது இன்ட்டு இருபது கணக்கு போட்டுங்க, ஆயிரம் ரூபாய் ஆச்சு. சரிங்களா? ஒரு பண்டல் நீங்கள் ஐம்பது கிலோ பண்டல் நீங்கள் விற்றீங்கன்னாவே ஒரு நாளைக்கு குறைஞ்சது நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ வித் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஐம்பது கிலோ விற்கலாங்க. அதாவது வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு பிரிச்சுக்குவாங்க, எங்கெங்கே விற்கிறதுன்னு பார்த்துக்குங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, ஆட்டோமொபைல்ஸு, டைல்ஸ் கடை, car work shop, car painting கடை. சரிங்களா? பெயிண்டிங் ஒர்க் ஷாப் எங்கே வேணால் பிடிக்கலாம். பெட்ரோல் பங்கு. சரிங்களா? இப்போ நீங்கள் என்னால உங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே வாங்க, இது அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேங்க வாங்க. இப்போ உங்கள் ஊர் வந்து திருப்பத்தூர் அப்படின்னா இது நீங்கள் சென்ட்ரல் இருக்கிறீங்கன்னா நீங்கள் பாருங்கள், எல்லா பக்கம் ரூட்டு போகுது. இந்த பக்கம் ஒரு நாளைக்கு போங்க, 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 ஆறு நாளைக்கு ஆறு இடத்துக்கு போங்க. சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நீங்கள் எங்கேயும் வெளியே போக வேணாம். ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் டெலிவரி மட்டும் ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துக்கலாம். ஒரு கேன்வாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் சென்ட்ரல் இருக்குதுன்னா அந்த ஊரை சுற்றி எங்கெங்கெல்லாம் ரோடு போகுதோ, எங்கெங்கெல்லாம் கட் பைபாஸ் ரோட்டில் போகக்கூடாது. பைபாஸ் ரோட்டில் அதிகமாக கடை இருக்காது. Cut road, cut road market area. இல்லை நான் பண்ணினதை சொல்கிறேன். இது வந்து கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என்னடா அப்படிங்களா. ஆனால் இப்போ எல்லாம் பண்ணாதான், கஷ்டப்பட்டா தான் நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். சரிங்களா?
அதனால் வந்து ஒரு நான் வந்து சொல்கிறேன், நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கங்க. இது மிஷின் வாங்கி என்கிட்ட பைபேக் கொடுக்குறவங்களுக்கு நான் இதை சொல்லலை. என்கிட்ட மிஷின் வாங்காமல் நூல் மட்டும் வாங்குறீங்க பார்த்தீங்களா, எனக்கு நூல் வியாபாரம் பண்ணால் போதும், எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, எனக்கு ஒரு நாலாயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எனக்கு வந்து அதுக்கு எவ்வளோ லாபம் வரும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் நான் இதை சொல்ல வரேன். நான் மிஷின் என்கிட்ட வாங்கிட்டு நீ என்கிட்ட நூல் கொடுக்குறவங்களுக்கு இதை பற்றி சொல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? வாங்க, அதாவது வந்து ஒரு ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்கள் ஊருன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து உங்கள் ஊர் இப்படி இருக்குது. நீங்கள் அந்த ஊரில் சென்ட்ரல் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு நாளைக்கு போங்க, இந்த பக்கம் ஒரு நாளைக்கு போங்க, இந்த பக்கம் ஒரு நாளைக்கு போங்க, இப்படி போங்க, இப்படி போங்க, இப்படி போங்க. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஒரு ரோடு போகுதோ, சரிங்களா, எங்கெங்கெல்லாம் ரோடு போகுதோ எல்லா ஊருக்கும் ஒரு நாள். இது வந்து திங்கள், இது செவ்வாய், இது புதன், வியாழன், வெள்ளி, சனி. சரிங்களா? இந்த மாதிரி திங்கக்கிழமைனா இந்த ரூட்டுக்கு திங்கக்கிழமை மட்டும்தான் போகணும். இங்கே செவ்வாய்க்கிழமை ஒரு ரூட்டுக்கு போகிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான் போகணும். புதன்கிழமை போகிறீங்கன்னா புதன்கிழமை ஒரு ரூட்டுக்கு தான் போகணும். வியாழக்கிழமை ஒரு ஏரியா, வெள்ளிக்கிழமை ஒரு ஏரியா, சனிக்கிழமை ஒரு ஏரியா. நீங்கள் வந்து நான் ஒரு கடைக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து நூல் வாங்க மாட்டாங்க. சரிங்களா? இப்போ நான் என் பேர் சரவணன், இன்னொருத்தர் குமார் போட்டுட்டு இருக்கிறாரு ஒரு கடைக்கு. குமார் போட்டுட்டு இருக்கும்போது நான் போய் கேன்வாஸ் பண்ணேன்னா நான் எத்தனை நாளைக்கு போடுவேன்னு அந்த கடைக்காரங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து குமார் போட்டுட்டு இருக்கான், ஆனால் புதுசாக ஒருத்தனை நம்பி நம்ம வாங்கினோம்னா நாளைக்கு இவன் சரியாக சப்ளை பண்ணலன்னு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு புது கஸ்டமரை யாரும் வரவேற்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான்லாம் அடிப்பட்டவன், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், அப்படி யாரும் வரமாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து பழைய கஸ்டமர், நீங்கள் வார வாரம் போங்க, திங்கக்கிழமையாச்சும் இந்த ரூட்டுக்கு போங்க. அந்த கடைக்காரங்க வேண்டாம்னாலும் சார் நான் வந்து வந்திருக்கேன், உங்களுக்கு பழைய ஆள் வரலைன்னா சொல்லுங்கள், என் நம்பர் கொடுங்கன்னு சொல்லி உங்கள் நம்பர் கொடுத்துட்டு வாங்க, ஒரு கார்டு போட்டு கொடுங்க. சரிங்களா? அப்போ இந்த பழைய ஆள் என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து கல்யாணமோ காது குத்தோ விசேஷமோ வராத அன்னைக்கு நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா மட்டுமே தான் நீங்கள் ஒரு கஸ்டமரை நீங்கள் பிடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு கஸ்டமரை நம்ம உள்ளுக்குள்ளே நுழைய முடியும். சரிங்களா? அப்படி நீங்கள் உள்ளே நுழையும் போது வாங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திங்கக்கிழமை கண்டினியூஸாக எடுக்கலைனாலுமே போய் கேட்ட கடைக்கே போய் கேளுங்க, தப்பே கிடையாது. நம்ம யாரும் வந்து திருடலை, கொள்ளையடிக்கலை, ஏமாத்தலை. நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. ஒரு தொழிலை விரிவுபடுத்துகிறோம், ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம், ஒரு தொழிலை மார்க்கெட்டிங் பண்ணுறோம். சரியா? அது உங்களோட தொழிலை நீங்கள் சுயமாக பண்ணுறீங்க, எல்லா பக்கமும் போகிறதா நீங்கள் பண்ணுறீங்க. சரிங்களா? அதனால வந்து நீங்கள் வந்து பெருசாகவெல்லாம் வந்து நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை, யாருக்கும் வந்து இது பண்ண வேண்டியதில்லை. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு கடைக்கும் நீங்கள் போங்க, வேணான்னு சொல்கிற வரைக்கும் போங்க. கடையில் போய் கேட்ட எனக்கு நூல் வேணுமான்னு கேட்கறதுக்கு வந்து அவங்க யாரும் உங்களுக்கு வார்த்தை பேச மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. வார வாரம் போங்க.
திங்கக்கிழமை ஒரு லைனில் வந்து ஒரு இருபது கடைக்கு போகிறீங்களா, அதில் ஒரு ரெண்டு கடைக்காரங்க வாங்குறாங்களா, மீதி பதினெட்டு கடைக்கு அடுத்த வாரம் திங்கக்கிழமை அதே கடைக்கு போங்க. தொடர்ந்து ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் போங்க, தப்பே கிடையாது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ஒரு இருபது கடைக்கு போகிறீங்களா, அதில் ஒரு ரெண்டு கடைக்காரங்க வாங்குறாங்களா, மீதி பதினெட்டு கடைக்காரங்க வாங்கலையா, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அதே பதினெட்டு கடைக்காரங்க அதே மாதிரி போய் கேளுங்க. எங்கிட்ட ஒரு நாள் ஒரு பாக்கெட் வாங்கி பாருங்க, சேல்ஸ் பண்ணி பாருங்க, கொடுத்து பாருங்க சொல்லி அந்த செவ்வாய்க்கிழமை போகிறீங்க பார்த்தீங்கன்னா அந்த கடை வாங்காத கடைக்காரங்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. அப்படி கேட்டு பார்த்தீங்கன்னா, அட பாவண்டா அஞ்சாறு தடவை வர்றாப்புல, வந்ததுக்காவது இவங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அப்படித்தான் வந்து ஒரு தொழிலை வந்து நம்ம பிடிக்க முடியும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கஷ்டப்படாமல் நம்ம எதுவுமே கடையில் கிடைக்காது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனியில் எத்தனை சேல்ஸ்மேன், எத்தனை வந்து வெளியே சுற்றுறவங்க இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க இருக்கிறாங்க அடுத்த கம்பெனிக்காக உழைச்சி கொடுக்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க, நாங்கள் பார்ட் டைமில் வேலை செய்கிறோம்னு சொல்லி எத்தனையோ பசங்க வர்றாங்க போகிறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சேம் அதே மாதிரி தான், அதே மாதிரி தான் எல்லாத்தையுமே. லோக இறக்கி போட்டு வெயிட் போடுங்க, அங்கேயே போடுங்க. அதே மாதிரி தான் நம்ம நம்ம வந்து நம்மளோட தொழிலே நம்ம பண்ணுறோம். அதெல்லாம் வந்து நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை, நம்ம யாருக்கும் இது பண்ண வேண்டியதில்லை. சரிங்களா? ஒரு நாங்கள் எல்லாமே வந்து நாங்கள் அப்படி தான் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்களை எங்கள் ஆளுல பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு மார்க்கெட்டிங் போவாங்க, வெளியே பண்ணுவாங்க, வெளியும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், வெளியும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதே மாதிரி தான் உங்களையும் நான் பண்ண சொல்கிறேன். தைரியமாக பண்ணுங்கள். வெறும் நாலாயிரம் முதலீடு தான். நீங்கள் நாலாயிரம் முதலீடு போட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு உங்களோட உழைப்புல தான் இருக்குது. அதனுடைய வருமானங்கள், அது வெற்றியா தோல்வியாங்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. ஐம்பது கிலோ நாங்கள் நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம், கிலோ எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா நீங்கள் நூறுரூவாய்க்கு விற்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை பாக்கெட் பண்ணி நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இல்லை என்னால் விற்க முடியல அப்படின்னு இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? இது வந்து புதுசாக ஆரம்பிக்கிற தொழிலோ இல்லை நே நேற்று பேஞ்ச மழையில் முளைச்ச காளான்னு சொல்கிற மாதிரி வந்து இது நாங்கள் வந்து இப்போ வந்து பண்ணுற தொழிலே கிடையாது. இதெல்லாம் வந்து சிவகாசியில் எப்படி காலாகாலமாக பட்டாசோ அதே மாதிரி இது காலாகாலமாக திருப்பூரில் இந்த தொழில் நடந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? சில பேர் வந்து கேட்குறாங்க, சார் இந்த தொழிலே எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. இந்த தொழிலவே நான் பார்த்ததில்லை, இந்த நூலவே இன்ன வரைக்கும் நான் பார்த்ததில்லை அப்படிங்கிறாங்க. அவங்க மேலே தப்பே இல்லை. அவங்க ஏன் பார்த்ததில்லை அப்படின்னா, சார் நம்மளே ஒரு பக்கம் நம்ம ஒரு வீட்டிலிருந்து நம்ம ஒரு கம்பெனிக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ ஒரு வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகும்போது நம்ம போகிற வழியில் என்ன இருக்குது என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்கா, அந்த கடையில் என்ன வியாபாரம் பண்ணுறாங்க, என்ன இருக்குதுன்னு கூட நமக்கு தெரியாது. சரிங்களா? டக்குன்னு யோசனை பாருங்க, நம்ம போட்டிருக்கிற காலில் போட்டிருக்கிற செருப்பு என்ன கலர்னே நமக்கு தெரியாது. இது தெரியும் நம்ம கீழே குமிஞ்சு செருப்பை தோறோம், செருப்பை கழட்டி வைக்கிறோம். சரிங்களா? செருப்பு என்ன கலர்னே நமக்கு தெரியாது. அதே மாதிரி நேற்று போட்ட சட்டை என்ன கலரு, நேற்று என்ன பேண்ட் ஷர்ட்டு போட்டோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு தேவை இல்லை, தேவை இருக்கிறத நம்ம எடுத்துக்குவோம், தேவை இல்லாத நம்ம எடுத்துக்க மாட்டோம்.
சரிங்களா? அதே மாதிரி இந்த தொழில், இந்த தொழில் வந்து நூல் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது உங்களுக்கு தேவைப்படலை, அப்போ உங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஸோ அதனால வந்து இந்த தொழில் எப்படி இருக்குது, என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு எங்கே நாங்கள் இப்போ காலாகாலமாக பண்ணிட்டு இருக்கோம். அப்போ எங்களுக்கு அது தெரியும். இது நான் வந்து எங்கெங்கே வியாபாரம் ஆகும், எங்கெங்கே இருக்குது, இது எத்தனை வருஷமாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். புதுசாக வந்து ஒரு பண்ணுறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நாலு வீடு தள்ளி ஒரு கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சென்டர் இருக்குது, browsing centre. Browsing centre video game விளையாடுறது. அந்த கேம் விளையாடுற கடை அங்கே இருக்குதாங்க எனக்கு இத்தனை வருஷமாக தெரியாது. ஏதோ ஒரு கடை இருக்குது மட்டும் தான் தெரியும். இதில் இங்கே கேம் இருக்கா, ஓ இதில் வந்து பசங்க வந்து விளையாடுவாங்களா அப்படிங்கிறத எனக்கு ஒரு சமீபத்தில் தான் எனக்கு தெரியும். அந்த மாதிரி நமக்கு தேவைப்படாததை நம்ம தேவைப்படாத நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோம். இது தேவைப்படாதது இத்தனை யாருக்கும் உங்களுக்கு தேவைப்படாது, உங்கள் தொழிலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. புதுசாக ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு இது இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லா பக்கமே இருக்குது, நாங்கள் காலாகாலமாக பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதாவது தாராளமாக புது புதுசாக பண்ணுறவங்க இல்லை, இப்போ என்கிட்ட இந்த மிஷின் கேட்டு என்கொயரி பண்ணுறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். நான் எனக்கு வந்து மிஷின் வாங்க முடியல, எனக்கு வந்து நூல் மட்டும் கொடுங்க, எனக்கு நூல் வியாபாரம் நான் பண்ணுறேன், எனக்கு அதிகமாக முதலீடு இல்லை அப்படிங்கிறவங்களுக்காக நான் இது பண்ணுறேன். தாராளமாக பண்ணுங்க. நீங்கள் வந்து நூலை வாங்குங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை என்ன கிராம் பாக்கெட் போடணும், எப்படி பாக்கெட் போட்டு நம்ம எப்படி சேல் பண்ணணும், யார்யார்கிட்ட சேல் பண்ணணும் அப்படிங்கிற என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்னை கேளுங்க. நான் உங்களுக்கு ஃபுல் விளக்கத்தோடு நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். சரிங்களா? நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட விலைப்பட்டியல் உங்களுக்கு எல்லாம் போட்டு அனுப்புகிறேன். இன்னும் புது புது தகவல் உங்களுக்கு நான் கேட்குறேன். நீங்கள் கேட்குறது வந்து நீங்கள் எனக்கு ஒரு வீடியோ எனக்கு நம்ம வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணீங்கன்னா அதில் உங்களுக்கு வந்து என்ன டவுட் இருக்குங்கிறத நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பதிலை உங்களுக்கு அனுப்புவேன். சரிங்களா? எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க, நம்ம பண்ணிக்கலாம். நல்ல விதமாக தொழில் பண்ணிக்கலாம், சக்ஸஸாக பண்ணலாம். எல்லாமே நம்ம உழைப்பில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.